திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தளவு நீங்கள் இந்த 15 நாட்களில் கவனிக்க வேண்டிய முக்கிய தகவல்னு சொல்லிக்கணும்னா, உங்கள் உடம்பையும் மனசையும் தயவு செய்து நல்லபடியாக பாதுகாப்பாக வச்சுக்கணும். பயப்பட தேவையில்லை. உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய தேவையில்லை. இருந்தாலும் சொல்லுகிறேன், வயிற்றுக்கோளாறுகள், ஜீரணக் கோளாறுகள், தோல் வியாதிகள், தலபாரம், சளி தொல்லைகள், இப்படி ஒரு விதமான அழுத்து போகின்ற, சோம்பலாக்கி உங்களை அமர வைக்கின்ற, சுறுசுறுப்பிற்கு ஒரு பிரேக் போடுகிற மாதிரி இப்படிப்பட்ட தன்மைகள் கூடிய ஒரு 15 நாட்களாக இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் ஒன்று, நீங்கள் வழக்கம்போல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளை, காரியங்களை அசராமல் செய்து முடிப்பீர்கள். அதிலேயும் எந்த தப்பும் வரப்போறதில்லை. இல்லை, 12ஆம் இடத்துல வியாழகிரகம் இருக்கின்ற காரணத்தால் குறிப்பாக சொல்லணும்னா அயன சயன புகழ் போக பாக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. எங்கே போனாலும் சந்தோஷமாக சாப்பிட்டு தூங்குற அளவுக்கு, அல்லது உங்களை பற்றி பல பேர் புகழுகிறார்கள், மதிப்பு மரியாதை கௌரவம் சுகம் அந்தஸ்து சிறப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தோரணங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனித்து மூன்றாம் இடத்துல உட்கார்ந்ததுனால உங்களுடைய முயற்சிகளை இடைவிடாமல் போராடி கொண்டு போகணும். இதில் தான் உங்களோட வெற்றிகள் இருக்கும். குறிப்பாக சொல்ல போகணும்னா அதிர்ஷ்டங்களை விட்டுவிட்டு நீங்கள் செய்கின்ற காரியத்தில் கண்ணோட்டமாக இருங்கள் என்று சொல்லுகின்ற நேர காலம் இது. இதில் சூரியனும் புதனும் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சமயோசித சிந்தனைகள், கற்பனை வளம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேணும்னா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள், சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு கூட இந்த காலகட்டம் கொஞ்சம் சலிச்சு போகிற மாதிரி, இதை விட்டுட்டு வெளியில் போயிடலாமா, வேற ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கலாமா, இப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டெல்லாம் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாட்களில் வருவது தெரிய வரும். வீட்டுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா வழக்கம்போல் கணவன் மனைவி வேலைக்கு போகிறீங்க, இல்லை தொழில் பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நெருடல், யார் மேலேயோ யாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம், இல்லை ஒருத்தர் சொல்கிறதுல ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடற்ற மனநிலைகளை கொண்டு வாழுகின்ற வாழ்வாதாரம், இப்படியெல்லாம் கண்டிப்பாக இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். 9ஆம் இடத்துல வேற சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஒரு வெறுப்புத்தன்மைகள் தோன்றும், பற்றற்ற மனப்பான்மைகள் தோன்றுகிறதாக இருக்கும். கையில் பணம் இருக்கும், காசு இருக்கும், ஆனால் வயிறார சாப்பிட பிடிக்கல, ருசி தெரியல, இப்படிப்பட்ட ஒரு மனப்போராட்டங்கள் சம்பந்தமே இல்லாமல் காரணமே இல்லாமல் இப்படியெல்லாம் உங்களுக்கு தோன்றுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து உங்களுடைய இயற்கை அடிப்படை ஜாதகம் சிறப்பாக விஷயத்தில் கண்டிப்பாக வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஏன்னா தற்கால கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் சாதகமாக இல்லை, ராகு கேது சாதகமாக இல்லை, சனீஸ்வர பகவான் சாதகமாக இல்லை. இப்படி பெரிய கிரகங்கள் வாழ்க்கையில் சுகம் கொடுக்கக்கூடிய, தொழில் கொடுக்கக்கூடிய, வரவு கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட கிரகங்கள் சாதகமற்ற நிலைகளில் இருக்கின்ற காரணத்தினாலையும், ரெண்டாவது இந்த 15 நாட்கள் துவங்குகிற போதே சுவாதி நட்சத்திரத்தில் தான் துவங்கி பரணி வரைக்கும் நீங்கள் டிராவல் பண்ணுவீங்க. அப்போ இந்த இடைப்பட்டதில் பூரா பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கிற மாதிரி தோன்றும். அது கூடவே மனது காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் சுவாதியில் நான் அந்த பயணத்தை துவக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மன அளவில் ஒரு சலிப்புத்தன்மைகள் இருக்கிற மாதிரி தெரியும். இதுவே கவனிக்கப்படாமல் போனால் உடல் நலத்தில் பிணிப்பீடைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பயம் கொள்ள தேவையில்லை. இந்த 15 நாட்களை அப்படியே எண்ணி கழித்து விடுங்கள். படிக்காத பேப்பரில் கையெழுத்து போட வேண்டாம். யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் பேச்சோடு சேர்ந்து அப்படியே ஒரு நம்பிக்கையின் பேரில் செயல்படுகின்ற வேலைகளை விட்டுடுங்க. இப்படிப்பட்ட சிலதெல்லாம் மனசில் பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா பெரிய துன்பங்கள் இல்லை, பயம் கொள்ள தேவையில்லை.